வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். Janam Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். Bhagavad Gita ஞான வேள்வியில் முதல் அத்தியாயத்தில் துரியோதனனுடைய அந்த வாக்குகளை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீர் அதன் புதல்வர், இந்நினைவு அகற்றாதீர். இப்போ எவ்வளவோ பேர்கள் இவ்வளவு சொல்லியிருந்துமே இதோ துரியோதனன் மாதிரி உள்ளவர்கள் நாம் என்ன பண்ணுறது? கீதையினுடைய இந்த தொடக்கத்திலேயே துரியோதனன் தன்னுடைய குருநாதரை அவமானப்படுத்தின அந்த தகவல்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். இப்போ அடுத்தது பேசப்போகிறான் எதிராளி பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த துருபத புத்திரேன அதெல்லாம் தீமத்தை எல்லாம் ஏற்கனவே பார்த்தோமே நம்ம போன நிகழ்ச்சியிலேயே. பாண்டவர்கள் பக்கம் யார் யார் இருக்கின்றார்களோ, யார் யார் மாபெரும் வீரர்களோ அவ்வளவு பேர்களையும் சொன்னவன் இப்போ அடுத்தது தன்னுடைய பக்கங்களில் இருக்கக்கூடிய ஆட்களை சொல்ல போகிறான். சொல்கிறதுக்கு நம்ம பக்கம் இருக்கக்கூடிய மாபெரும் வீரர்களையும் சொல்கின்றேன் பாருங்கள் அப்படின்னு ஒரு இதுவாக சொல்ல வேண்டாமா? அந்த இடத்துல ஆரம்பிக்கும் போது அஸ்மாகம் து விசிஷ்டாயே தாவன் நிபோத த்விஜோத்தமா நாயகா மம சைன்யஸ்ய சப்ஞார்த்தம் தான் பிரவீமிதே நிதானமாக சொல்லியிருக்கிறேன். காரணம், வழக்கப்படி நாம் பார்க்கக்கூடிய அந்த தகவல்கள் இருக்கு இல்லையா, அதில் இந்த ஸ்லோகத்தில் நம்ம பார்க்க வேண்டியது திஜோத்தமா, பிராமண குல சேஷ்டரே, அந்தணர் குலத்தில் உயர்ந்தவரேன்னு சொல்லி அதை த்விஜ உத்தமன் த்விஜோத்தமான் அது சொல்லிவிட்டான். அது மட்டும் இல்லை, தான் நிபோத தெரிந்து கொள்ளுங்கள். இவர் இனிமே என்னத்தை தெரிஞ்சுக்கணும்? யாரு? துரோணாச்சாரியார். ரெண்டாவது அங்கேயே அவமானப்படுத்தியாச்சா, அதற்கு பிற்பாடு உள்ளக்கூடிய ஒன்று. இதெல்லாம் எதுவும் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்கோ. தே சப்ஞார்த்தம், உங்கள்கிட்ட தகவல் சொல்கிறதுக்காக நான் சொல்லின்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி எவ்வளவு அவமானப்படுத்த முடியுமோ அவமானத்தின் தொடர்ச்சியாக இதோ துரியோதனன் செய்து கொண்டிருக்கின்றான். ஏன் அப்படி பண்ணணும்? காரணம், ஆரம்பத்திலேயே தொடக்கத்திலேயே பார்த்தோம், ராஜா ராஜா ராஜாங்கிறது. ஆனால் இவ்வளவு நடக்கும் பொழுது அவர் இப்படி தலை குனிஞ்சு தான் இருக்கிறார். என்ன பண்ணுறது இவங்கிட்ட?
வாங்கோ. திஜோத்தமன்னாக்க பிராமணர்களுக்கு ராஜா நாங்கள் அமக்கலம் பண்ணிடுவோம், எவ்வளவு பேர்கள் வந்தாலும் சரி அவர்களை போர்க்களத்தில் வெற்றி கொள்வோம், அவர்களை போர்க்களத்தில் கொல்வோம், அதுவும் உண்டு. ஆனால் நீங்களோ த்விஜோத்தமர்கள், அந்தணர்கள், அந்தணர்களையும் மிகவும் உயர்ந்தவர், உத்தமோத்தமர் நீங்கள். அப்படிப்பட்ட நீங்கள் போய் சரி விட்டுருங்கோ த்விஜோத்தமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அப்படியே அவமானப்படுத்தியவன் படுத்தியவன் த்விஜோத்தமன் சொல்லிவிட்டு மம சைன்யசிய, என்னுடைய சைன்யத்தில் இருக்கக்கூடியவர்களையும் அந்த மாபெரும் வீரர்களையும் சொல்கின்றேன். ஏதோ ஒரு தகவலுக்காக சொல்கிறேன், தே சப்ஞார்த்தே, உங்கள்கிட்ட ஒரு தகவல் சொல்கிறதுக்காக தெரிவிப்பதற்காக சொல்கின்றேன், அதை தெரிந்து கொள்ளுங்கள். எவ்வளவு பெரிய தப்பு இல்லையா அது? ம் என்னை கொல்லக்கூடியவன் எதிர்பக்கத்தில் இருக்கிறான், அந்த தலைவனாக இருக்கின்றான். அவன் தான் அவதாரம் செய்து போது கேட்ட அசரீரி அவனே வந்து என்கிட்ட என்ன உண்மையை சொன்னானோ அது தெரியும். அதே நேரத்தில் இந்த துரியோதனனை மட்டும் இல்லை, துரியோதனன், துச்சாசனன், சகுனி, கர்ணன், விகர்ணன் இவ்வளவு பேர்களையும் தெரியும். துரோணாச்சாரியாருக்கு பீஷ்மாச்சாரியாரை பற்றியும் தெரியும். இது ஏன் இப்படி சொல்கிறான் துரியோதனன்? தே சப்ஞார், ஏதோ இது கொஞ்சம் இது தெரிஞ்சுக்கோங்க நீங்கள், ம் ஒரு தகவலுக்காக சொல்கிறேன் அப்படிங்கிறது. ஏன்னா மம சைன்யசியன்னு சொல்லிட்டு தே சப்ஞார்த்தம்னு சொல் சொன்னான் பாருங்கோ அந்த இடத்துல. காரணம் நீங்கள் திஜோத்தமர்கள் தான், அப்புறமா தானே எங்களுக்கு வந்து நீங்கள் ஆச்சாரிய புருஷர்களாக வந்தீர்கள். பஞ்சபாண்டவர்கள், இந்த கௌரவர்கள், அதாவது துரியோதன கும்பல், அவர்கள் இருவரும் ரெண்டு பேர்களும் ஒன்றுன்னா அப்போ ஒன்றா இருந்த காலம் அங்கே அஸ்தினாபுரத்தில். இவர்கள் அங்கே கிருபாச்சாரியார் தான் இவர்களுக்கு அப்பா குருநாதர், முதல் குருநாதர் கிருபாச்சாரியார் தான். பாண்டவர்களுக்கும் சரி கௌரவர்களுக்கும் சரி துரியோதன கும்பலுக்கும். ஒரு தடவை அங்கேருந்து வரார் அவர், அவர் வந்துட்டுருக்கார். யார்? துரோணாச்சாரியார். யார்? நம்ம துருபதன்கிட்ட சபதம் போட்டுட்டு சொன்னேன் இல்லையா போன நிகழ்ச்சி, அந்த சபதத்திற்கு பிற்பாடு அவமானப்பட்டவர் துருபத மன்னனுடைய சபையில் தன் மனைவி கிருபின்னு பேர், அவளை அழைத்து கொண்டு குழந்தை அஸ்வத்தாமாவையும் கூட்டிக்கிட்டு அப்படியே வந்து கொண்டிருக்கின்றார். அந்தணர் தான், ஆச்சாரிய புருஷர் அந்தணர் அந்த இதில் வந்துட்டு இருக்கார். அவர் வரக்கூடிய வழியில் பார்த்தா இந்தண்ட ஒரு நந்தவன பகுதி, அந்த காட்டுப்பகுதின்னு வச்சுக்கோங்களேன். அங்கே பஞ்சபாண்டவர்களும் கௌரவர்களும் விளையாடி கொண்டிருக்கும்போது ஒரு பந்து அது தண்ணியில் விழுந்துடுத்து. அதாவது பெரிய கிணறுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கிணத்துல விழுந்துடுத்து உள்ள. அதை இப்போ மேலே எடுக்கணும், அந்த எதை, அந்த பந்தை. இவ்வளவு பேர்களும் கூடி கூடி பார்த்து கொண்டிருக்கிறார்களே தவிர யாராலையும் அதை எடுக்க முடியவில்லை, எடுக்க முடியல. துரோணாச்சாரியார் அங்கிருந்து வந்தார். குழந்தைகளா, நீங்கள் எல்லாம் பார்த்தால் அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் போல் தெரிகிறது. அந்த கிணற்றுக்குள் என்னடா குழந்தைகளை எட்டி பார்க்குறீங்க அவ்வளோ பேர்கள்? யாரு? துரியோதன கும்பல். அப்பொழுதே அவமானப்படுத்த தொடங்கினான். இவ்வளவுக்கு யாரு என்னன்னு தெரியாது. உருவகண்டை எல்லாமே வேண்டும்ங்கிறது இவனுக்கு. அவருடைய அந்த தோற்றத்தையும் வடிவத்தையும் பார்த்த உடனே யாரோ பிச்சைக்காரன் ஏதோ கேட்க போகிறான் போல இருக்குங்கிற எண்ணம் போல இருக்கு. ஏன்னா ராஜா இல்லையாதோ பராஜா வச்ச வசனம் அபிரவித்துன்னு ஏற்கனவே பார்த்துருக்கோமே நம்ம. அப்பவே அந்த ராஜ குடும்பம்ங்கிற அந்த திமிரு என்ன பண்ணுறது, எதுவாக இருந்தால் அவங்களுக்கு என்ன அப்படின்னு. ஆனால் அர்ஜுனன் இருக்கிறான் அல்லவா, அவனும் அரச குடும்பம்தான், ராஜா குடும்பம்தான். ஆனால் நற்குணங்கள் நிறைந்தவன். நேரே இவருக்கு நமஸ்காரம் பண்ணி, நாங்கள் இப்படி இப்படி சமாச்சாரம், கிருபாச்சாரியாருடைய மாணவர்கள் இதோ இங்கே விளையாடி கொண்டிருந்தோம், எங்களுடைய பந்து இந்த கிணற்றுக்குள் விழுந்து விட்டது, எடுக்கும் வழி தெரியவில்லை அப்படின்னு. ஓஹோ, இதுக்கு போய் அவளை கவ கவலைப்படணும். இதோ அந்த பில்லு இருக்கு பாரு, அந்த பில்லை ஒரு பத்து பில்லை அறுத்து கொண்டாடா குழந்தை போ அப்படின்னார். நேராக அர்ஜுனன் போனால் அந்த சீழ்க்கம்புல்லுன்னு பேர், அது பேர். அதாவது நல்லா நீளமாக வளர்ந்துருக்கும், மேலே என்னென்னா கூர்மையாக இருக்கும், அடியில் கொஞ்சம் இந்த அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் குண்டாகவே இருக்கும் அடியில், புரியுறதா? ஆனால் என்னென்னா கெட்டியாக இருக்கும், கெட்டியாக இருக்கும் உறுதியாக. அதுவும் பத்து எடுத்துன்னு நான் எடுத்துன்னு வந்துட்டான் நம்ம அர்ஜுனன். எடுத்துன்னு வந்த உடனே, இப்பொழுது உனக்கு நான் ஒரு மந்திரோபதேசம் செய்கின்றேன், அதை சொல்லி இந்த அம்பை போடுறா இதுக்குள்ளே கிணத்துக்குள்ளே அந்த பந்து மேலேன்னு. எந்த விதமான எண்ணமும் இல்லை, சந்தேகமும் கிடையாது. அவர் குருநாதராக வருவதற்கு முன்னாலேயே அவரை தன்னுடைய ஆத்மார்த்தமான குருநாதராக கருதியவன் அர்ஜுனன். அவர் ஏன் ஜெயிக்க மாட்டான்? குருநாதராக வந்து போர்க்களத்தில் இவ்வளவு பேர்கள் கூடியிருக்கும் பொழுது கூட அவ்வளவு பேர்கள் மத்தியில் அவமானப்படுத்திய துரியோதனன் எவ்வாறு வெல்வான்? தயவு செய்து இதை பார்க்கக்கூடிய நேயர்கள் யாவரும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் குருநாதரை அவமானப்படுத்தாதீர்கள். இதுவரைக்கும் குருநாதரை நாம் அவமானப்படுத்தியது போரும், தெரிகிறதா?
அர்ஜுனனை இப்போ பார்த்த முதல் இதுலேயே அவர் சொன் மந்திரம் சொல்லி கொடுக்குறாரு. அழகாக அந்த மந்திரத்தை மனசில் வாங்கிட்டா அழகாக அதை சொல்லி அந்த வில்லில் வச்சு அதை தொடுத்தான் அந்த சீழ்கம்பில். அது நேராக போய் பந்து மேலே குத்தி நின்றுது. அனைவரும் வியந்தார்கள். அர்ஜுனன் வியக்கவில்லை, ஆச்சரியப்படல. ஏன்னா சொல்லி கொடுத்தவர்கிட்ட என்ன இருக்குது, சொல்லி கொடுத்தார், அவர் சொன்னது சொல்லி போட்டேன். அது சரி சுவாமி, நீங்கள் மந்திரம் மந்திரம் ரெண்டு மூணு தடவை சொல்லிட்டீங்க, மந்திரம் என்ன? ஒன்றும் இல்லை சுவாமி, மந்திரம்னு அங்கே ஞான நூல்களில் சாஸ்திர நூல்களில் இதிகாச புராணங்களில் சொல்கிறது தெரியறதா? சூத்திரம் என்பது பெயர். ஒன்று என்னது இன்னும் எளிமையாக புரியும்படியாக சொல்கிறீங்க சொல்லுங்க அப்படிங்கிறாள. A plus B whole square சூத்திரம் என்ன சொல்கிறோமா? பையா ஸ்கொயர் சூத்திரம் என்ன சொல்கிறோமா இல்லையா? அதுபோல அந்த இடத்தில் சூத்திரம் என்பது அந்த வழிமுறைகள், அந்த வழிமுறைகள் அழகாக சொல்லி அடித்தான் அர்ஜுனன் அந்த மந்திரப்படியே. அது இந்த பந்து மேலே குத்தி நின்னுது. அடுத்ததை போடுறா அதையே சொல்லின்னு அதே மந்திரத்தை சொல்லி போட்டான். இங்கிருந்து போன இரண்டாவது அந்த சீழ்கம்புல் முதல் இது ஒன்று குத்தி நிற்கிறதுலேயே பந்து மேலே அது பின்னம் பக்கம் அகண்டு இருக்கும் குண்டாக இருக்கும்னு சொல்லியிருக்கேன். அதில் குத்தி நிற்கிறது இப்படியே போட்டால் இப்படியே ஒன்று மேலே ஒன்று மேலே ஒன்று மேலேன்னு போய் அழகாக மேலே வந்துடுத்து குச்சி. இப்போ எடுற அந்த பந்தை அழகாக எடுத்தாச்சு, அழகாக எடுத்தாகிவிட்டது. இப்போ தெரியறதா? குருநாதரை ஏற்றுக்கொண்டவன் அவன். ஆனால் ஏதோ ஒரு அந்தணன் ஏதோ பிச்சை கேட்க வந்திருக்கான் போல இருக்குன்னு அவமானப்படுத்தியவன். தாங்க அப்பா என்ன இருந்தால் இருந்தாலும் நம்ம பாண்டு கிடையாது இல்லையா? பாண்டு கிடையாது, பாண்டு தான் கதை முடிஞ்சு படுத்த ஏற்கனவே. எங்கள் அப்பாவான திருதராஷ்டிர மகாராஜாவினுடைய உத்தரவின் பேரில், அனுமதியின் பேரில் தான் பீஷ்மாச்சாரியார் உங்களை இந்த இடத்தில் எங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆச்சாரிய புருஷராக, குருநாதராக இந்த பதவியில் அமர்த்தினார். நீங்கள் த்விஜோத்தமன் அந்தணராக வரும்பொழுது நான் பார்த்தேன், இதெல்லாம் எனக்கு தெரியும். எங்கள் அப்பா தான் அப்படி இது பண்ணினது, அவர் அனுமதியின் பேரில் தான் பீஷ்மாச்சாரியார் இவ்வளவு தகவல்களையும் அந்த இடத்தில் உள்ளடக்கித்தான் த்விஜோத்தமா அப்படின்னு சொல்லிட்டு, அப்படிப்பட்ட நீங்கள் மம சைன்யசிய, என்னுடைய சைன்யங்கள் இருக்கக்கூடிய வீரர்களையும் சும்மா தவ சப்ஞார்த்தம் ஏற்கனவே சொல்லியிருக்கோமே நாம், உங்களுக்கு தகவலுக்காக தகவல் தெரிந்து கொள்வதற்காக சொல்லுகின்றேன். இது இன்னும் கொஞ்சம் வேறு அவமானப்படுத்துறது தெரியறதா?
துரோணாச்சாரியார் இவ்வளவு குழந்தைகளுக்கும் அவர் தான் குருநாதர், ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அங்கே யார் யார் என்னென்ன வீரர்கள் போர்க்களத்தில் இருக்கிறார்கள்னு என்ன அவருக்கு தெரியாதா? பீஷ்மாச்சாரியாருக்கு தெரியாதா? அவ்வளவு இருக்கும் பொழுது துரோணாச்சாரியாரிடம் இவன் மாமா சைன்யசிய அந்த என்னுடைய சைன்யத்தில் இருக்கக்கூடிய அவ்வளவு வீரர்களை பற்றியும் நான் சொல்கின்றேன், தேசப்ஞார்த்தம் உங்களுக்கு தெரிந்து கொள்வதற்காக சொல்லுகின்றேன். இதை விட அவமானப்படுத்த யாராலும் முடியாது. இந்த பாவத்தை நாம் செய்யக்கூடாது. தெரிகிறதா? குருநாதர் மறுபடியும் சொல்கிறேன், திஜோத்தமான்னு இவன் சொன்னது தப்பு தான், தப்பு தான். குருநாதர்னு ஒருவரை நாம் ஏற்றுக்கொண்டு விட்டால் அவர் எந்த ஜாதியை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, குரு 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 அவ்வளவுதான். தெரிகிறதா? அதை நினைவில் வைத்து கொள்ளுங்கள். இதோ துரியோதனன் அந்த பாவத்தை செய்தான். காரணம், ராஜா, நான் ராஜா, ஏற்கனவே ராஜா வச்சனம் அப்ரவீத்துன்னு இதே கீதையில் இதுக்கு முன்னாடி உள்ள ஸ்லோகங்கள்லேருந்து பார்த்துருக்கோம். அப்படிப்பட்ட அவனுக்கு இன்னும் அந்த ராஜாங்கிற அந்த கர்வம், திமிரு, அகம்பாவம் போகலை. அதனால தான் இப்படி சொன்னான். அந்த போகலைங்கிறது எப்படி சுவாமி தெரியும்னா, மாமா சைன்யசிய, என்னுடைய சைன்யங்களில், உன்னுடைய சைன்யங்களில்னு அவங்கள வச்சு எல்லாம் பார்த்துக்கலாமே, அப்போ ஏன் இவங்கெல்லாம் கூப்பிட்டு வச்சு நீ பண்ணிக்கணும்? எப்படியா இருக்கு? பாம்பும் சாகணும், குச்சியும் உடையக்கூடாது. நடக்குமா? துரியோதனன் தவறு செய்தான். என்னுடைய சைன்யங்கள் இருக்கவர்களையும் சொல்கின்றேன் கேளுங்கள். என்னவோ அவருக்கு யாருக்கும் தெரியாத மாதிரி மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், குருநாதர்களுக்கு எதையும் நாம் சொல்லி அவர்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவில் இல்லை. அப்படி நினச்சோன்னா நாம் சரியான சிஷ்யம் இல்லைன்னு அர்த்தம். இவன் துரியோதனன் அதன் பிற்பாடு தன்னுடைய சேனைகள் இருக்கக்கூடிய அவ்வளவு பேர்தையும் சொல்லி, இவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் இருக்கிறார்கள், பீஷ்மாச்சாரியார் இருக்கார், அவர் இருக்கார், கிருபாச்சாரியார் இருக்கார், அஸ்வத்தாமா இருக்கார், தோ நீங்கள் எப்படி இவன் இப்படி சொல்லிட்டு போன பொழுது மற்றவர்கள்லாம் பா என்னதான் இருந்தாலும் இவன் போய் நின்று சொல்கிறான் இல்லையா, மற்றவர்களும் கேட்பார்கள் அல்லவா. இவன் அவமானப்படுத்தியது தெரிந்து அங்கே இருக்கக்கூடிய பல பேர் முகங்கள் வாடுகின்றன வாடுகின்றன. ஒரு மாதிரி ஆயிடுத்து அந்த சந்தர்ப்பமே, அந்த நேரம் அப்படின்னு. இதை மாத்துறதுக்காகவே போல இருக்கு. இப்படி துரியோதனன் சொல்லி முடித்த உடனே பீஷ்மாச்சாரியார் தன்னுடைய சங்கத்தை எடுத்து முழக்கினார். காரணம், இதுக்கு மேலே விட்டோம்னா அந்த பையன் இன்னும் அவமானப்படுத்திட்டு இருப்பான், மற்ற வீரர்களுக்கும் ஊக்கம் குறைந்து போய்விடும், துரோணாச்சாரியார் உள்பட. ஊக்கம் குறைஞ்சு போயிடுத்துன்னா அப்புறம் என்ன பிரயோஜனம் இதெல்லாம் தெரியுதா?
ஆகவே பீஷ்மாச்சாரியார் அங்கே தன்னுடைய சங்கத்தை எடுத்து முழங்குகின்றார். அடுத்த வினாடி போர்ப்பறைகள் முழங்குகின்றன. துரியோதனன் திரும்புகின்றான். இதோ துரியோதனன் வந்தாச்சு. துரியோதனன் என்ன என்ன தவறுகள் செய்தான், அந்த தவறுகளை நாம் செய்யக்கூடாது என்று அழுத்தம் திருத்தமாக நிகழ்ச்சிகள், மகாபாரத நிகழ்ச்சிகள் மூலமாகவே தொடக்கத்திலிருந்து சொல்லி பார்த்திருக்கிறோம். அதில் இதே நேரத்தில் அர்ஜுனன் இந்த பாவங்களை செய்யவில்லை அப்படிங்கிறதுக்கு இதுலேயே அந்த பந்து நிகழ்ச்சியை சொல்லி முடித்தோம். வாருங்கள், அர்ஜுனனுடைய நிலை என்ன என்பதை இப்பொழுது நாம் அடுத்த நிகழ்ச்சியில் தரிசிக்கலாம். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுமும் அப்பரம்பொருள் வழங்கும்.